விளம்பரங்கள், ஆன்லைன், பத்திரிகைகள் என எங்கே திரும்பினாலும் கண் கவரும் பொருள்களின் போட்டோக்களை பார்க்கிறோம். இதுபோன்ற போட்டோக்கள் எடுக்க உயர்தர கேமராக்கள் மற்றும் வருடக்கணக்கில் பயிற்சியெல்லாம் வேண்டும். ஆனால் வசதி குறைந்த ஒரு கைவினை கலைஞருக்கு நல்ல போட்டோக்கள் எடுப்பது எப்படி சாத்தியம்? பொருளை விற்க படத்தை காமி. இதுதான் இக்கால வியாபார தந்திரம். கவலை வேண்டாம், உங்கள் ஸ்மார்ட் போனை வைத்தே இதை செய்யலாம். இதுதான் ஸ்மார்ட் ஃபோட்டோகிராஃபி. இந்த வீடியோவில் புடவை, துப்பட்டா, சால்வை போன்ற ஆடை ரகங்களுக்கான போட்டோகிராபியை காணலாம். கஸ்டமர்கள் துணிகளை ஆன்லைனில் வாங்கும்போது நிறம், தரம், நயம், நூல் அனைத்தையும் அறிய போட்டோக்களை ஆதாரம். ஆனால் நாம் கவனமாக எடுக்காவிட்டால் போட்டோ இது எதையும் சரியாக காட்டாது. ஒரு உதாரணம், இது ராணி, ஒரு தையல் கலைஞர். சில போட்டோக்கள் அனுப்பும்படி இரவு நேரத்தில் ஒரு மெசேஜ் வருகிறது. ஆனால் ராணிக்கு தூக்க கலக்கம், அசதி. போனை நீட்டி இருந்த வாக்கில் ஒரே கிளிக். எடுத்தாச்சு அவசர போட்டோ. வந்தது அழகான துப்பட்டாவின் மோசமான போட்டோ. ஏன் என்று பார்க்கலாமா? கண்ணை உறுத்தும் தரை டிசைன், பொருளுக்கு ஏற்ற பின்னணி இல்லை. பல்பு வெளிச்சத்தால் வந்து விழும் தேவையற்ற நிழல்கள். தொலைவிலிருந்து எடுத்ததால் எம்ப்ராய்டரி தையல் தெளிவாக இல்லை. ஜூமும் செய்து பார்த்தால் இன்னும் மோசம். பழைய துணி போல சுருக்கங்கள். சரி, இந்த அழகான பொருட்களை எடுப்பாக காட்ட ராணி என்னதான் செய்யலாம்? ஸ்மார்ட் ஃபோட்டோகிராபி. அவசர போட்டோ தவிர்க்க சில எளிய விதிகளை பார்க்கலாம், கற்கலாம். முதல் விதி, போட்டோ எடுக்கும் முன் கவனிக்க வேண்டியவை. போட்டோவுக்கான ஒளி, லைட்டிங். உங்கள் ஸ்மார்ட் போன் கேமரா கிடைக்கும் வெளிச்சத்துக்கு ஏற்ப சரி செய்துதான் எடுக்கும். இயற்கையான பகல் வெளிச்சத்தில் நிழலான இடத்தில் போட்டோ எடுக்கவும். இது பொருளின் நிறங்களை சரியாக காட்ட உதவும். பால்கனிகள், நிழலாடிய மாடிகள் மற்றும் முற்றங்கள், ஜன்னல் வெளிச்சம். இவை பகலில் போட்டோ எடுக்க உகந்த இடங்கள். ஆனால் வெயிலுக்கு நேர் கீழே ஷூட் செய்ய வேண்டாம். கருத்த நிழல் விழும். வெளிச்சம் மறைக்கும்படி பொருளை வைத்து எடுக்க வேண்டாம். கருப்பாக தெரியும். இருட்டான மூலைகளில் ஃபிளாஷ் வெளிச்சத்தில் ஷூட் செய்ய வேண்டாம்.
போட்டோ எடுக்கும் முன் கவனிக்க வேண்டிய அடுத்த அம்சம் பேக்ரவுண்ட். போட்டோவின் பின்னணி. அழகான பொருட்களை எடுப்பாக காட்ட இதுபோன்ற பேக்ரவுண்ட் பொருத்தமானவை. பேக்ரவுண்ட் நிறம், மெட்டீரியல் எதுவானாலும் பளபளப்பு இல்லாத பேக்ரவுண்ட் தேர்வு செய்யவும். அடுத்தது கான்ட்ராஸ்ட். பொருளுக்கும் பேக்ரவுண்டுக்குமான வேறுபாடு. டார்க் நிற துணிக்கு லைட் பேக்ரவுண்ட், லைட் நிறத்துக்கு டார்க் பேக்ரவுண்ட் என எதிரும் புதிருமாக தேர்வு செய்யவும். சரியான பின்னணி அமையவில்லை என்றால் வெள்ளை காகிதம் அல்லது துணி விரித்து மறைத்து விடலாம். இதுபோல ஒரு பாய் பயன்படுத்தலாம். பின்னணி தயார் செய்வதற்கு முக்கிய டிப்ஸ்: கட்டாயமாக சுத்தம் செய்யவும், தேவையற்ற பொருட்களை நீக்கவும். இவைதான் நம் முன்னேற்பாடுகள். ஷூட் செய்யும்போது கவனிக்க வேண்டிய சில அம்சங்கள். முதலாவது, உங்கள் ஃப்ரேம். பொருளைச் சுற்றி எல்லா பக்கத்திலும் நீங்கள் தயார் செய்த பேக்ரவுண்ட் மட்டுமே இருக்க வேண்டும். அடுத்தது உங்கள் திறமை காட்டும் அலங்கார அமைப்பு. இதுவே உங்கள் வாடிக்கையாளருக்கு பொருளின் நயத்தை உணர்த்தும், அதன் மென்மை மற்றும் தரம் ஆகியவற்றை காட்டும். ஸ்கார்ஃப், துப்பட்டா வகைகளை அழகாக காட்ட சுவர், தரை, ஃப்ரேம், கொக்கிகள் பயன்படும். மரக்கிளை, மூங்கில் குச்சி, ஹேங்கர் இவை கொண்டும் காட்சிப்படுத்தலாம். உங்கள் தயாரிப்பு எவ்வளவு சிறந்தது மற்றும் விலை உயர்ந்தது என்பதை கவனமாக காட்சிப்படுத்தவும். ஒரே சால்வையை காட்டும் இந்த இரண்டு போட்டோக்களையும் பாருங்கள். சில க்ளோசப்களை கண்டிப்பாக எடுக்கவும். துணியின் தரம், கைநெசவின் நேர்த்தி மற்றும் டிசைன்களை காண்பிக்க வேண்டாமா? ஃப்ரேம் முழுவதிலும் துணி மட்டுமே இருக்கும்படி கவனித்து எடுங்கள். நல்ல குளோசப் எடுக்க போன் கேமராவின் டிஜிட்டல் ஜூம் பயனில்லை, தரத்தை கெடுக்கும். அதற்கு பதிலாக பக்கத்தில் சென்று ஃபோகஸ் செய்து போட்டோ எடுக்கவும். ஒவ்வொன்றுக்கும் தனிப்படம், குளோசப் இவற்றை எடுத்த பிறகு ஒரு குரூப் போட்டோ எடுக்கவும். குடும்ப போட்டோ போல உங்கள் படைப்பின் பலதரப்பட்ட வண்ணம், டிசைன் இவற்றை காட்டும்.
ஜவுளி உலகைப் பொறுத்தவரை புடவைதான் ராணி. ஆனால் பொம்மைகளோ மாடல்களோ இல்லாமல் கம்பீரமாக இந்த ராணியை காட்டுவது எளிதல்ல. ஸ்மார்ட் போட்டோகிராபி கை கொடுக்குமா? பார்க்கலாம். புடவைகள் புத்தகங்கள் அல்ல. இதுபோல அடுக்கி வைத்து படம் பிடிக்க வேண்டாம். பிரித்து நேர்த்தியாக காட்டவும். ஏனென்றால் ஒரு சேலையை வாங்கும் முன்பு அதன் முந்தானை, பார்டர், கொசுவம் அனைத்தையும் ஆராய வேண்டுமே. இந்த கதர் புடவை அதிக செலவில்லாத எளிய மூங்கில் சட்டத்தில் ஒரு பெண் அணிவது போலவே காட்சி தருகிறது. நாற்காலியில் அமர்ந்துள்ள புடவை மூங்கில் ஏணியும் ஒரு நல்ல நூல் சேலை உடுத்தியிருக்கிறது. அது தவிர மூன்றே படங்களில் புடவையின் டிசைன், முந்தானை, போர்டர் முதலிய எல்லா அம்சங்களும் தெளிவாக தெரிகிறது. இப்படி முழுதாக பிரிக்காமலேயே கூட கலை நயத்தோடு மடித்து எல்லா அம்சங்களையும் காட்டலாம். இந்த கருப்பு புடவையின் நிறம், மெட்டீரியல் என அத்தனையும் இயற்கையான வெளிச்சத்தில் அழகாக தெரிகின்றன. க்ளோஸ் அப் எடுக்கும்போது புடவையில் உள்ள புட்டா, பிரிண்ட் இவற்றின் அளவு தெரிய ஒரு ஸ்கேல் வைக்கலாம். உங்கள் புடவையின் நெசவு அமைப்பு மற்றும் மெட்டீரியலை காட்ட சில க்ளோஸ் அப் போட்டோக்கள் எடுக்கவும். இதுபோன்ற துணிகளை நல்ல விதத்தில் படம் எடுக்க டிப்ஸ். போதுமான இயற்கையான பகல் வெளிச்சம், எளிமையான கண்ணை உறுத்தாத ஒரு பேக்ரவுண்ட், விதவிதமான மடிப்பு, கொசு அமைப்புகள், முழு நீளம், க்ளோஸ் அப் என வெவ்வேறு கோணங்கள். இவற்றை கவனத்தில் கொண்டால் உங்கள் அழகான படைப்புகளை கஸ்டமருக்கு கொண்டு சேர்க்க கை கொடுக்கும் ஸ்மார்ட் ஃபோட்டோகிராஃபி. ஸ்மார்ட் ஃபோட்டோகிராஃபி, marketing மற்றும் கேட்டலாக் செய்வது கற்றுக்கொள்ள ஹேண்ட்மேட் அகாடமியின் மற்ற வீடியோக்கள் காணவும்.